வணக்கம். திடீரென amaichar rajakannappan அவர்களது மகனை அழைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த புதிய பதவி. நெகிழ்ந்து போன amaichar rajakannappan. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் amaichar rajakannappan அவர்களது மகனுக்கு என்ன பதவி கொடுத்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். amaichar rajakannappan அவர்களது மகன் திலீப்குமார் அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திமுகவில் புதிய முக்கியமான பதவி கொடுத்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது திமுகவில் முக்கிய பொறுப்புகள் மற்றும் பதவிகள் தலைவர்களின் வாரிசுகளுக்கு வழங்கப்படுவது குறித்து தொடர்ந்து விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன.
குறிப்பாக
குறிப்பாக திமுகவில் மட்டும் ஒரே நேரத்தில் தந்தைக்கும் மகனுக்கும் முக்கிய பொறுப்புகள் மற்றும் பதவிகள் வழங்கப்பட்டதை எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சித்து வருகின்றனர்.
முக்கியமாக
முக்கியமாக amaichar udhayanidhi அவர்களுக்கு தொடர்ந்து அடுத்தடுத்து பெரிய பதவிகள் வழங்கப்பட்ட போது எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்தன.
இருப்பினும்
இருப்பினும் அந்த பதவிக்கு தான் தகுதியான நபர் என்பதை நிரூபிக்கும் வகையில் ஓய்வில்லாமல் amaichar udhayanidhi அவர்கள் உழைத்து வருவதையும் காண முடிகிறது.
தொடர்ந்து இதெல்லாம்
ஒருபுறம் இருக்க, தொடர்ந்து திமுகவில் பல்வேறு முக்கியமான அமைச்சர்களின் மகன்களுக்கு தொடர்ந்து முக்கியமான பதவிகளும் பொறுப்புகளும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி அவர்களது மகன் கலாநிதி வீராசாமி, மூத்த அமைச்சரான துரைமுருகன் அவர்களது மகன் கதிரானந்த், ஐ பெரியசாமி அவர்களது மகன் IP Senthilkumar, அமைச்சர் பொன்முடி அவர்களது மகன் திமுக பொருளாளராக இருக்கும் TR Balu அவர்களது மகன் TRP ராஜா, அமைச்சர் எ.வ.
அந்த அமைச்சர்
வேலு அவர்களது மகன் கம்பன், KN Nehru அவர்களது மகன் அருண் ஆகியோர் திமுகவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் அமைச்சராகவும் MLA மற்றும் முக்கிய பொறுப்புகளிலும் இருந்து வருகின்றனர்.
இந்த
இந்த வரிசையில் தற்போது amaichar rajakannappan அவர்களது மகனுக்கும் முக்கிய பதவி வழங்கப்பட்டுள்ளது.
அதாவது
அதாவது திமுக மருத்துவமனை துணை செயலாளராக ஏற்கனவே நியமிக்கப்பட்ட டாக்டர் வல்லவன் அவர்கள் ஒன்றிய கழக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட காரணத்தால் அவருக்கு பதிலாக RK Dilipkumar அவர்கள் திமுக மருத்துவமனை துணைச் செயலாளராக தலைமை கழகத்தால் நியமிக்கப்பட்டுள்ளார்.
டாக்டர் இதற்கிடையே
இதற்கிடையே வாரிசு அரசியல் என்று திமுகவை எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வந்தாலும் குறிப்பிட்ட நபர்கள் அனைவரும் அயராது கட்சிக்காக உழைத்து வருபவர்கள் என்பதையும் மறுக்க முடியாது.
அதன்படி
அதன்படி வாரிசு என்பதை தாண்டி கட்சிக்காக உழைத்தவர்கள் என்ற அடிப்படையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இது போன்ற பதவிகளை அவர்களுக்கு வழங்கி அங்கீகாரம் கொடுத்து வருகிறார்.
அமைச்சர்
amaichar rajakannappan அவர்களது மகன் திலீப்குமார் அவர்களுக்கு கட்சியில் புதிய பதவி கொடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.